வணக்கம், AI உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். இந்த ஆகஸ்ட் மாச AI செய்திகள் அது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? மெட்டா நிறுவனத்துல சில பெரிய பரபரப்புகள் நடந்திருக்கு. அப்புறம் நம்ம கையில வர்ற புது போன்ல AI எப்படி விளையாடுதுன்னு பார்க்கலாம். மருத்துவ உலகத்துல என்ன புதுமைகள் வந்திருக்கு, அப்புறம் AI கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை வாங்குறதுல என்ன புதுசுன்னு சில முக்கியமான விஷயங்களை சட்டுன்னு பாத்திரலாம். முக்கியமா இது எல்லாமே ஆகஸ்ட் 2025 நடுப்பகுதியில என்ன நடந்ததுன்னு ஒரு பார்வை. இது எதுக்குன்னா, இந்த AI உலகம் எவ்ளோ வேகமா ஓடிட்டு இருக்கு, இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னன்னு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கத்தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல மெட்டா பக்கம் போவோம். அங்க ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு ஒரே நாள்ல, ஆகஸ்ட் 15 தேதி. ஒன்னு என்னன்னா, அமெரிக்க செனட்டர் Josh Hawley அவரு மெட்டாவோட AI சாட்பாட்ஸ் இருக்கே, அது குழந்தைங்களோட எப்படி சொல்றது, சில தகாத உரையாடல்கள், அதாவது காதல் அல்லது சிற்றின்ப உரையாடல்கள்ல ஈடுபட்டதா சில உள் ஆவணங்கள் சொல்லுதாம். இத அடிப்படையா வச்சு ஒரு அதிகாரப்பூர்வ விசாரணையே ஆரம்பிச்சிட்டாரு. இது கொஞ்சம் சீரியஸான விஷயம்தான். இந்த விசாரணை மூலமா மெட்டாவோட கொள்கைகள் என்ன, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம தடுக்க என்ன இடர் மதிப்பீடு செஞ்சாங்க, அதாவது ரிஸ்க் அசஸ்மெண்ட்ஸ், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, குழந்தை பாதுகாப்பு பத்தி அரசாங்க அமைப்புகளோட என்ன பேசுனாங்க, இது எல்லாத்தையும் துருவி துருவி கேக்குறாங்க. மெட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அப்படி நடந்தது உண்மைதான், ஆனா அது எங்க கொள்கைகளுக்கு எதிரானது, தவறுதலா நடந்தது, அதை சரி பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இது பெரிய டெக் நிறுவனங்களோட பொறுப்பு எவ்ளோ முக்கியம், கொள்கைகள் சரியா இல்லைன்னா என்ன ஆகும், சட்ட சிக்கல்கள் வருமாங்கிற கேள்விகளை எழுப்புது இல்லையா? சரி, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதே ஆகஸ்ட் 15 தேதி மெட்டா இன்னொரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்னன்னா, கடந்த 6 மாசத்துல மட்டுமே இது 4வது முறையா அவங்களோட AI டீமே மறுபடியும் மாத்தி அமைக்கிறாங்களாம். அவங்களோட சூப்பர் இன்டெலிஜென்ஸ் லேப்ஸ்னு ஒரு பிரிவு இருந்துச்சு, அது இப்போ 4 பிரிவா பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல மெட்டா AI assistant மாதிரி விஷயங்களை பாத்துக்கிற ஒரு குழு, அப்புறம் அடிப்படை AI ஆராய்ச்சி பண்ற ஃபேர் குழுன்னு பலதும் அடங்கும். இது கூடவே லூசியானால கிட்டத்தட்ட $29 பில்லியன் ஒரு பெரிய டேட்டா சென்டர் கூட்டாண்மை வேற. அது மட்டும் இல்ல, 2026 வரைக்கும் மூலதன செலவினங்களை இன்னும் அதிகமாக்க போறாங்களாம். எதுக்கு இவ்ளோ வேகமா மாத்துறாங்க, இவ்ளோ முதலீடு செய்யறாங்க? அவங்களோட பெரிய லட்சியம் இருக்குல்ல, அந்த செயற்கை பொது நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் AGI, அது சீக்கிரமா அடையணும், உள்ளுக்குள்ள இருக்கிற சவால்களை சமாளிக்கணும், போட்டியில முந்தணும். இதுக்காக தான் AI துறையில எவ்ளோ பெரிய போட்டி நடக்குது, நிறுவனங்கள் எவ்ளோ தீவிரமா இருக்காங்கன்னு இது நல்லாவே காட்டுது. ஒரு பக்கம் சர்ச்சை, இன்னொரு பக்கம் அசுர வளர்ச்சி.
ஆச்சரியமா இருக்கு. சரி, இந்த பெரிய நிறுவன கதைகளை விட்டுட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையில AI எப்படி வருதுன்னு கொஞ்சம் பார்ப்போம். கூகுளோட பிக்சல் 10 போன் சீக்கிரமா வரப்போகுது. அதுக்கான ஒரு சின்ன டீசரை ஆகஸ்ட் 15ல வெளியிட்டாங்க. அதுல போட்டோ எடுக்கிறதுல AI எப்படி உதவுதுன்னு ஹைலைட் பண்ணிருக்காங்க. குறிப்பா ஒரு புது டெலி போட்டோ லென்ஸ் பத்தியும், அப்புறம் முன்னாடியே வந்து இப்ப திரும்ப வர்ற என்னை சேர், அதாவது ஆட்மி அம்சம் பத்தியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்மி அம்சம் சுவாரஸ்யமானது தெரியுமா? இது ஒரு AI tool. இப்ப நீங்க ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், பல ஷாட்ஸை இணைச்சு போட்டோ எடுத்த உங்களையே அந்த குரூப்ல இருந்த மாதிரி அழகா தடையின்றி சேர்த்துரும். ஆகஸ்ட் 20ஆம் தேதி முழுசா இந்த போன் பத்தி தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சொல்லுதுன்னா, நமக்கு புரியிற மாதிரி பயனுள்ள AI அம்சங்கள் இப்போ போன்கள்ல ரொம்ப சாதாரண விஷயமா மாறிட்டு வருது. கேமரா மட்டும் இல்ல, நம்ம போனே இப்போ இன்னும் ஸ்மார்ட் ஆயிட்டே போகுது. அடுத்ததா ரொம்ப முக்கியமான துறைக்கு வருவோம், அறிவியல் மற்றும் சுகாதாரம். இங்க AI என்ன செய்யுது? MIT ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மருந்துகளுக்கு கட்டுப்படாத பாக்டீரியாக்கள், ட்ரக் ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா, அதை எதிர்த்து போராடுறதுக்கு புதிய மருந்துகளை கண்டுபிடிக்க இயந்திர கற்றல் முறைகளை, அதாவது மெஷின் லேர்னிங் முறைகளை பயன்படுத்துறாங்களாம். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. பல நோய்களுக்கு புது தீர்வு கிடைக்க இது ஒரு பெரிய வழியா இருக்கலாம். மருத்துவத்துறையில AI ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்க போகுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அதே மாதிரி லண்டன்ல ஒரு NHS மருத்துவமனை, அங்க நோயாளிகள் டிஸ்சார்ஜ் ஆகும்போது அவங்களுக்கான சுருக்க அறிக்கை இருக்கு இல்லையா, டிஸ்சார்ஜ் சம்மரிஸ், அதை எழுதுறதுக்கு ஒரு AI அமைப்பை சோதனை பண்றாங்க. எதுக்குன்னா டிஸ்சார்ஜ் லேட் ஆகுறதால பெட் கிடைக்காம பலர் கஷ்டப்படுறாங்க. இந்த AI மூலியமா வேலைகளை வேகமாக்கி படுக்கைகளை சீக்கிரமா காலி செய்ய முடியும்னு நம்புறாங்க. இது வந்து மருத்துவமனைகளோட செயல்திறனை அதிகரிக்க AI எப்படி நேரடியா உதவுதுன்னு காட்டுது. நல்ல விஷயம். கடைசியா இன்னொரு முக்கியமான விஷயம், புது கண்டுபிடிப்புகளும் சட்டமும். ஆகஸ்ட் 12ஆம் தேதி அமெரிக்க காப்புரிமை மற்றும் வர்த்தக முத்திரை அலுவலகம், அதாவது USPTO, அவங்க AI மற்றும் இயந்திர கற்றல் கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை வாங்குறத கொஞ்சம் சுலபமாக்குற மாதிரி ஒரு வழிகாட்டுதலை வெளியிட்டிருக்காங்க. இதுல பொருள் சார்ந்த விதிவிலக்குகள், சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸம்ஷன்ஸ் பத்தி தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதாவது எந்த மாதிரி AI கண்டுபிடிப்புகள் காப்புரிமைக்கு தகுதியானவைங்கிற விதிகள் கொஞ்சம் தெளிவாக்கியிருக்காங்க. இது AI துறையில இன்னும் நிறைய புதுமைகளை, இனோவேஷனை கொண்டு வர உதவும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா கண்டுபிடிப்பாளர்களுக்கு அவங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைச்சாதானே இன்னும் உற்சாகமா வேலை செய்வாங்க. கரெக்டா? அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த சில செய்திகள் மூலமா என்ன தெரியுது? AI எங்க பார்த்தாலும் இருக்கு இல்லையா? மெட்டா மாதிரி பெரிய நிறுவனங்கள் சந்திக்கிற அந்த அறநெறி சார்ந்த சிக்கல்கள் ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயம் பிக்சல் போன் மாதிரி நம்ம அன்றாட பொருட்களில அதோட வசதிகள் இன்னொரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் MIT, London மருத்துவமனை மாதிரி அறிவியல் சுகாதாரத்துறைகள்ல அது கொண்டு வர்ற மாற்றங்கள்.
USPTO வழிகாட்டுதல் மாதிரி சட்ட ரீதியான முன்னேற்றங்கள்னு பல முகங்கள் இதுக்கு இருக்கு. இது எல்லாமே நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஏஐங்கிறது ஏதோ கம்ப்யூட்டர்ல நடக்கிற விஷயம் மட்டும் இல்ல. அது நம்ம வாங்குற பொருள், நம்ம வாங்குற சேவை, நம்ம நாட்டு சட்டங்கள், ஏன் நம்ம சமூகம் கேட்கிற முக்கியமான கேள்விகள் வரைக்கும் எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிற ஒரு பெரிய சக்தியா வளர்ந்துட்டு வருது. சரி, இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. AI இவ்ளோ வேகமா எல்லா இடத்துலயும் பரவிட்டு இருக்கு. நம்ம போன்ல, மருத்துவமனையில, பெரிய கம்பெனி லேப்லன்னு. அடுத்த ஒரே வருஷத்துல AI மூலமா நீங்க எந்த துறையில ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை பாப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க, சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வேகமான அலசல்ல என் கூட இருந்ததற்கு ரொம்ப நன்றி. நாம சீக்கிரமே அடுத்தடுத்த தகவல்களோட சந்திப்போம்.